நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கணும் ஏமா வெங்காயம் போடுறோம் இல்லை பிரியாணி கெட்டு போகாம இருக்கணும்

பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா பச்சை மிளகா போட்டு என்னென்ன போட்டிருக்கோம்னா வெங்காயம் நல்லா வதங்குனதுக்கப்புறம் பட்டை லவங்கம் ஏலக்காய் அதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா வதக்கணும் அப்புறம் மூணு மிளகாய் போட்டுட்டு நல்லா வதக்கணும் மிளகாத்தூள் மிளகாத்தூள் ஏன் மிளகாத்தூள் போடுறோன்னா அப்போ தான் கலர் கூடும் நம்ம கலர் பவுடர்லாம் வந்து போட மாட்டோம் அது வேஸ்ட்டு தக்காளி போடுறதுக்கு முன்னாடி மிளகாத்தூளை போட்டால் தான் எண்ணெயோட நல்லா மிக்ஸ் ஆகும் அப்போ தான் வந்து கலர் கொடுக்கும் ரெட் கலரில் வரும் பிரியாணி ரெண்டோ ஆரஞ்சோ அந்த கலரில் வரும் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிடணும் இதுக்கப்புறம் வந்து என்ன போட போகிறோன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறோம் அது எவ்வளோமா நூற்றி ஐம்பது கிராம் இஞ்சி ஐம்பது கிராமு பூண்டு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பண்ணிக்கிறோம் இதோ நூற்றி ஐம்பது கிராம் இஞ்சி ஐம்பது கிராமு பூண்டு போட்டு இஞ்சி பேஸ்ட்டு பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம்

இஞ்சி பூண்டு வாசனை போயிடுச்சு கயிறு ஊற்றிக்கிறோம் தக்காளி வந்து கடைசியாக போடுறோம் போகிறோம் கலர் வந்துடுச்சு இதுக்கு மேல அது வருத்தில இப்போ வந்து தக்காளி போட போடும் தக்காளி எந்த அளவுக்கு வெங்காயம் போடுறோமோ அதே அளவுக்கு தக்காளியும் போடணும்

நல்லா வரக்கணும் எவ்வளோ கலர் ஆயிடுச்சு சத்தமாக பேசுமா கலர் பவுடர் போடாமல் மிளகாத்துள்ளே கலர் நல்லா கொடுக்கும் நல்லா கொடுக்கும் பாருங்க பேசுமா பாருங்க எவ்வளோ கலராக இருக்கு

தண்ணி ஊற்றியாச்சு நல்லா கலர் இப்போ இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சுடுறோம் மூடி வச்சுரும் அது பாட்டுக்கு கொதிக்கிட்டோம் அதாவது ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ சிக்கன் எடுத்துக்கணும் ரெண்டாவது இன்னொரு அடுப்பில் வந்து தண்ணியை வந்து நல்லா வந்து கொதிக்க வைக்கணும் ஏன்னா நம்ம அரிசியை வந்து ஒன் ஹவர் வந்து ஊற வச்சிட்டோம்ல ஊற வச்ச அரிசியை இந்த கொதிக்க வச்ச தண்ணியில் வந்து போட்டு பாதி வந்து வே வேறு அளவுக்கு பண்ணிக்கிறோம் அதுக்கப்புறமா வந்து இந்த குண்டானில் மாற்றிக்கணும் சரி இப்போ நம்ம வந்து சிக்கனை வந்து பத்து நிமிஷம் இந்த இது மசாலா வெந்துருச்சு சிக்கனை வந்து போட்டுக்கலாம் நல்லா வெந்துருச்சு

இப்போ வந்து அரிசியை வந்து இதில் போட்டுக்க போகிறோம் கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் அரிசியை வந்து அது மேலே எடுத்து பொறுமையாக போடுறோம் என்ன பண்ணுறோம் அளவாக கரெக்டாக சுற்றி விடாமல் அப்படியே நார்மலாக அப்படியே வந்து விட்டுடுறோம் ஏன்னா எக்ஸ்ட்ரா வந்து இது மேலே வந்து உள்ளே நம்ம மம்மிக்குலாம் விடக்கூடாது மேலே லைட்டாக போட்டு அப்படியே இந்த கிரேவி கிரேவி மேலே அப்படியே போட்டு எவ்வளோ தூரம் தண்ணி வருதுன்னு பார்க்கணும் இன்னும் தண்ணி பார்த்துல அப்போ என்ன பண்ண போகிறோம் நம்ம வடித்து வச்சுருக்கோம்ல தண்ணி அதிலருந்து அதாவது அரிசி வடித்த தண்ணியிலேருந்து நீங்கள் தண்ணி எடுத்து இதில் ஊற்றிக்க போகிறோம் தண்ணி ஊற்றணும் அந்த அரிசி ஃபுல்லாக ஃபுல்லாக வர வரைக்கும் இன்னும் ஊற்றணும் இன்னுமே ஊற்று பற்றலை இன்னும் உள்ளே போல ம் இந்த ஊற்றி ஆச்சு டம்ளர் டம்பில் இருக்கும் ஊற்று பண்ண ஊற்றி ம் நல்லா ஊற்றியாச்சு மூடிட்டு வெயிட்டை வந்து மேலே வச்சுருறோம் மேலே வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் கொதிக்க விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா வெந்துடும் வெந்ததுக்கப்புறம் சைட்லேருந்து புகை வரும் புகை வந்ததுக்கப்புறம் இறக்கணும் பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு இப்போ வந்து நம்ம இறக்க போகிறோம் கீழ் ஆட்டமாக வந்து ஆஃப் பண்ணு ஆஃப் இல்லை இருந்து எடுத்திங்கன்னா கலர் வந்துடும் அப்படியே நம்ம வந்து இது பண்ணிக்கலாம் இப்போ தம் பிரியாணி ரெடி எடுத்து சர்வ் பண்ணி வீட்டுக்கு கொடுத்துருவேன்